புதுச்சேரியில் வீட்டை உடைத்து நகை பணம் திருடிய இருவரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து சுமார் 10 லட்சம் மதிப்புள்ள நகைகள் மற்றும் செல்போன் பைக்குகளை பறிமுதல் செய்தனர். puducherry மதகடிப்பட்டு அருகே உள்ள குச்சிப்பாளையம் பகுதியை சார்ந்தவர் தண்டபாணி, விவசாயி. இவர் கடந்த மாதம் 24ஆம் தேதி தனது வீட்டில் மர்ம நபர்கள் வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து வீட்டில் இருந்த 10.5 சவரன் நகை மற்றும் 10,000 ரூபாய் ரொக்க பணம் கொள்ளையடிக்கப்பட்டதாக திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். புகாரின் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் கீர்த்திவாசன், எஸ்ஐ கதிரேசன் ஆகியோர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் நேற்று திருபுவனை எஸ்ஐ கதிரேசன் தலைமையில் போலீசார் ஆண்டியார்பாளையம் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது விழுப்புரம் பகுதியிலிருந்து puducherry நோக்கி 2 சக்கர வாகனத்தில் இருவர் வந்து கொண்டிருந்தனர். அவர்களை மடக்கி நிறுத்தி சோதனை செய்தபோது வாகனத்தில் சுத்தி மற்றும் வெட்டி இரும்பு ஆகியவை இருந்தன. அதனைத் தொடர்ந்து அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டது. விழுப்புரம் மாவட்டம் வழுதுரெட்டி பகுதியை சார்ந்த சந்தோஷ் என்கின்ற சந்தோஷ்குமார் வயது 37 மற்றும் கிருபாகரன் வயது 35 என்பதும் இருவரும் குச்சிப்பாளையம் பகுதியில் வீட்டின் கதவை உடைத்து திருடி சென்றதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்களிடமிருந்து தங்க மோதிரம், வளையல், நகை, தாலி சரடு, வெள்ளி அரணான், கயிறு, மோதிரம் உள்ளிட்ட சுமார் 10 லட்சம் மதிப்புள்ள 11 சவரன் நகை மற்றும் 10,000 ரொக்க பணம், செல்போன், 2 சக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் நாளை 8 மையங்களில் நீட் நுழைவுத் தேர்வு நடைபெற உள்ள நிலையில் PRTC சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதுகுறித்து puducherry அரசின் சாலை போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் சிவக்குமார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மருத்துவ படிப்பிற்கு நடைபெறும் நீட் நுழைவுத் தேர்வு நாளை, அதாவது 4/5/2025 புதுச்சேரியில் உள்ள லாஸ்பேட்டை தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, முத்தியால்பேட்டை சின்னாத்தா அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, முத்தியால்பேட்டை பாரதிதாசன் அரசு பெண்கள் அரசு கல்லூரி, லாஸ்பேட்டை அரசு பெண்கள் பொறியியல் கல்லூரி உட்பட பல்வேறு மையங்களில் நடைபெறுகிறது. தேர்வு எழுத வரும் மாணவர்கள் தேர்வு மையங்களுக்கு சென்று வர PRTC சார்பில் நகர பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. puducherry பேருந்து நிலையத்திலிருந்து தேர்வு மையங்களுக்கு செல்ல காலை 6:30 மணி முதல் 8:30 மணி வரை இயக்கப்படும். அதேபோல தேர்வு மையங்களிலிருந்து puducherry பேருந்து நிலையம் வருவதற்கு மாலை 5 மணி முதல் 6:30 மணி வரை பேருந்துகள் இயக்கப்படும். பேருந்துகளுக்கான கட்டணம் ரூபாய் 10 நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ஆன்லைன் வர்த்தகத்தில் puducherry பெண்ணிடம் ரூபாய் 3 லட்சம் மோசடி செய்த கும்பல் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்த பெண் ஒருவரை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். இதை நம்பிய பெண் மர்ம நபர் அனுப்பிய லிங்க் மூலமாக ஆன்லைன் வர்த்தகத்தில் 3 லட்சம் ரூபாய் முதலீடு செய்து ஏமாந்தார். பெரிய காலாப்பட்டை சார்ந்த நபர் ஒருவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் குறைந்த வட்டியில் 8 லட்சம் வரை கடன் தருவதாக கூறியுள்ளார். இதை நம்பி அவர் கடன் பெறுவதற்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அனுப்பியுள்ளார். அப்போது விண்ணப்பத்திற்கான செயலாக்க கட்டணம் செலுத்தும்படி மர்ம நபர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அவர் மர்ம நபருக்கு 67,925 ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். அதேபோல காலாப்பட்டை சார்ந்த ஒருவர் 4,000 என 3 பேர் மோசடி கும்பலிடம் மொத்தம் 3,71,925 ரூபாயை இழந்திருக்கிறார்கள். புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் பாஜக பிரமுகர் கொலை, தொடர் வெடிகுண்டு மிரட்டல் எதிரொலியாக ரவுடிகள் குற்றவாளிகள் வீடுகளில் அதிகாலையில் போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் பாஜக பிரமுகர் உமாசங்கர் கடந்த வாரம் கருவாடிக்குப்பம் பகுதியில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். மேலும் கடந்த ஒரு மாதமாக ஆளுநர் மாளிகை, முதலமைச்சரின் இல்லம் உட்பட பல்வேறு இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளனர். இதன் எதிரொலியாக கருவாடிக்குப்பம், சாமிப்பிள்ளை தோட்டம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள ரவுடிகள் மற்றும் முன்னாள் ரவுடிகள் மற்றும் குற்றவாளி பட்டியலில் உள்ளவர்களின் வீடுகளில் போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அதிகாலை 4:30 மணிக்கு கருவாடிக்குப்பம் பகுதிக்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் கண்காணிப்பாளர் ஜிந்தா, ஆய்வாளர்கள் இனியன், வரதராஜன் ஆகியோர் உட்பட 100க்கும் மேற்பட்ட போலீசார் அதிரடியாக வீடுகளில் சோதனையிட்டனர். அவர்களது வீடுகளில் வெடிப்பொருள், ஆயுதங்கள் போன்றவை பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து சோதனையிட்டனர். மேலும் ஊருக்குள் நுழையக்கூடாது என்று மாவட்ட ஆட்சியரால் உத்தரவிடப்பட்ட ரவுடிகளை வீட்டிற்குள் அனுமதிக்கக்கூடாது என்று உறவினர்களுக்கு போலீசார் எச்சரித்தனர். அதிகாலை 4:30 மணி முதல் காலை 7 மணி வரை நடைபெற்ற இந்த திடீர் சோதனையால் கருவாடிக்குப்பம், சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதிகளில் பரபரப்பு காணப்பட்டது. புதிய வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்பப் பெறக் கோரி puducherry அனைத்து பள்ளிவாசல் நிர்வாகிகள் கூட்டமைப்பை சார்ந்த 500க்கும் மேற்பட்டோர் பேரணி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள், பல்வேறு கட்சியினர் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் புதிய வக்ஃப் திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி puducherry அனைத்து பள்ளிவாசல் நிர்வாகிகள் கூட்டமைப்பினர் அதன் தலைவர் நிசார் அகமது தலைமையில் கண்டன பேரணி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்ணா சாலையிலிருந்து தொடங்கிய பேரணி நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக சென்று சட்டப்பேரவை அருகே நிறைவு பெற்றது. இந்த பேரணியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு கையில் பதாதைகளை ஏந்தியவாறு சென்று ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
இதில் புதுவை மாநில காங்கிரஸ் தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, முன்னாள் அமைச்சர் ஷாஜகான், உருளையன்பேட்டை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் சென்னை அடையார் ஆசிம் ஃபர்ஷல் பாக்காவி மௌலவி சதுதீன் கண்டன உரையாற்றினர். puducherry நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட கேசி நகரில் கழிப்பறை வசதி செய்து தர வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட கேசி நகரில் சுமார் 40க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு நகராட்சி மூலமாக பொது கழிப்பிடம் இயங்கி வந்த நிலையில் பல மாதங்களாக தண்ணீர் வராததாலும் கட்டிடம் சிதிலமடைந்து இருப்பதாலும் இளம் பெண்கள் உட்பட அப்பகுதி மக்கள் அருகிலுள்ள பெரியார் நகர் பொது கழிப்பிடத்திற்கு சென்று வருகின்றனர். இதனால் நாள்தோறும் அப்பகுதி மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். இந்நிலையில் கேசி நகரில் உள்ள பொது கழிப்பிடத்தை சீரமைக்க வேண்டும் மற்றும் அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் நெல்லித்தோப்பு மார்க்கெட் சந்திப்பில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது ஆட்சியாளர்களையும் தொகுதியின் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட்ஸ் ஜான்குமாரையும் அதிகாரிகளையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்த உருளையன்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. கேசி நகர் மக்களின் திடீர் போராட்டத்தால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அப்பகுதியில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. puducherry யில் மே 20ஆம் தேதி வேலைநிறுத்த பந்த் போராட்டம் நடத்த அனைத்து தொழிற்சங்க கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. நாடு தழுவிய அளவில் 2025 மே 20ஆம் தேதி பொது வேலைநிறுத்தத்திற்கு மத்திய தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்துள்ளது. இப்போராட்டத்தை puducherry யில் நடத்துவது சம்பந்தமான ஆலோசனைக் கூட்டம் முதலியார்பேட்டை AITUC அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. புதிய தொழிலாளர் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும், அமைப்பு சாரா தொழிலாளர், ஒப்பந்த தொழிலாளர், திட்டம் சார்ந்த தொழிலாளர் உட்பட அனைவருக்கும் குறைந்தபட்ச ஊதியம் ரூபாய் 26,000 மாதம் ஒன்றிற்கு நிர்ணயம் செய்திட வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தப்பட இருக்கிறது. அன்றைய தினம் மறியல் போராட்டம் ராஜா தேட்டர், சேதராப்பட்டு, மதகடிப்பட்டு, திருக்குனூர், வில்லியனூர், அரியாங்குப்பம், பாகூர், காரைக்கால் ஆகிய மையங்களில் நடத்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதிய பேருந்து நிலையத்தில் டெம்போ நிறுத்த உரிய இடம் வழங்க வேண்டும், அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டெம்போ ஓட்டுநர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். puducherry யில் கோரிமேடு, மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு வழித்தடங்களில் 100க்கும் மேற்பட்ட டெம்போக்கள் இயங்குகின்றன. இதில் பயணிகளை எடுத்து செல்ல ரூபாய் 10 கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இந்த தொழிலில் நூற்றுக்கணக்கான ஓட்டுநர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையம் நேற்று திறக்கப்பட்ட நிலையில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மட்டும் இடம் ஒதுக்கப்பட்ட நிலையில் டெம்போ ஓட்டுநர்களுக்கு இடம் ஒதுக்கப்படவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த ஓட்டுநர்கள் நகராட்சி அதிகாரிகளிடம் முறையிட்ட போது சரியான முறையில் பதில் அளிக்காமல் அலட்சியப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து நகராட்சி அதிகாரிகளை கண்டித்து டெம்போ ஓட்டுநர்கள் இன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். 50க்கும் மேற்பட்ட டெம்போக்களை புதிய பேருந்து நிலையம் முன்பு நிறுத்தி டெம்போ நிறுத்துவதற்கும் உரிய இடம் வழங்க வேண்டும், குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் உள்ளூர் போக்குவரத்து சேவை மற்றும் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். புதுச்சேரியில் அதிமுக மருத்துவரணி சார்பில் ஒரு மாத கால ஓவியம், கைவினை, ஸ்போக்கன் இங்கிலீஷ் இலவச கோடைக்கால வகுப்பு பயிற்சி முகாம் தொடங்கப்பட உள்ளது. புதுச்சேரியில் தற்போது பள்ளிகள் கோடை விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் மாணவர்கள் இந்த கோடை விடுமுறையை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளும் வகையில் puducherry அதிமுக மருத்துவரணி சார்பில் கோடைக்கால இலவச பயிற்சி வகுப்புகள் உப்பளத்திலுள்ள அதிமுக மாநில தலைமை அலுவலகத்தில் தொடங்கப்பட்டது. puducherry மாநில மருத்துவரணி தலைவர் பிரபாகரன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கோடைக்கால இலவச பயிற்சி வகுப்புகளை சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் ஆகியவற்றை வழங்கி துவக்கி வைத்தார். மேலும் மே 1 முதல் 30ஆம் தேதி வரை ஒரு மாத காலம் நடைபெறும் இந்த பயிற்சி வகுப்பில் 1ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஓவியம் மற்றும் கைவினை வகுப்புகள் இலவசமாக பயிற்சி அளிக்கப்பட உள்ளது என்றும், அதேபோல் 8ஆம் வகுப்பு முதல் கல்லூரி வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக ஸ்போக்கன் இங்கிலீஷ் வகுப்புகளும் எடுக்கப்படுகின்றன. இந்த இலவச பயிற்சி முகாம் தினமும் காலை 10 மணி முதல் 11:30 மணி வரை நடைபெறவுள்ளது. கோடைக்கால விடுமுறையில் மாணவர்கள் இந்த வாய்ப்பை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அதிமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோடையில் அதிக வெப்ப நேரங்களில் பொதுமக்கள் வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும் என்று puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், puducherry முழுவதும் அதிக வெப்ப அலை வீசுவதால் அதிகமான வெயில் நேரங்களில் பொதுமக்கள் வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும். முதியோர் மற்றும் குழந்தைகள் வெப்ப நேரங்களில் வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும். அக்னி நட்சத்திர நாட்களில் வெப்பம் அதிகம் இருக்கும் என்பதால் அனைத்து அரசு துறைகளும் முன்னெச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அரசு மருத்துவமனைகளில் போதிய ஆம்புலன்ஸுகள் தயார் நிலையில் இருக்க வேண்டும். மின்துறை, தீயணைப்புத்துறை ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். மகப்பேறு மருத்துவமனைகளில் கருவுற்ற தாய்மார்களுக்கு உரிய முதலுதவி சிகிச்சை அளிக்க வேண்டும். அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் மூலமாக கர்ப்பிணிகளின் வீடுகளுக்கே சென்று முதலுதவி சிகிச்சை அளிக்க வேண்டும். சுற்றுலா பயணிகள் கூடும் இடங்கள், பேருந்து நிலையம், ரயில் நிலைய பகுதிகள், குடிநீர் உள்ளிட்ட வசதிகள் அவசியம். கால்நடைகளுக்கும் பறவைகளுக்கும் குடிநீர் மருத்துவ வசதிகளை செய்து தர வேண்டும். காவல் நிலையங்களிலும் போக்குவரத்து காவலர்களுக்கும் குடிநீர் மருத்துவ உதவிகளை செய்து தர வேண்டும் என்றார்.
puducherry கம்பன் கழகம் சார்பில் கம்பன் விழா வருகின்ற 9ஆம் தேதி துவங்கப்பட உள்ளது. கம்பன் கழக செயலாளரும் முன்னாள் சபாநாயகருமான சிவக்கொழுந்து நிருபர்களிடம் கூறுகையில், கம்பன் கழக 58வது ஆண்டு விழா வருகின்ற 9ஆம் தேதி 3 நாட்கள் நடப்பதாகவும், தொடக்க விழாவிற்கு சுப்ரீம் கோர்ட் முன்னாள் நீதிபதியும் தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவருமான ராமசுப்பிரமணியம் தலைமை தாங்க உள்ளதாகவும் கூறினார். மேலும் முதலமைச்சர் ரங்கசாமி வரவேற்புரை நிகழ்த்த ஆளுநர் கைலாசநாதன் தொடக்க உரையாற்றுகிறார் என்றும், சபாநாயகர் செல்வம் விழாமலரை வெளியிட்டு தமிழ் புலவர்களுக்கு பரிசுகள் வழங்க உள்ளதாகவும் கூறினார். மேலும் அமைச்சர் நமச்சிவாயம் கம்பன் தமிழ் என்னும் நூலை வெளியிட உள்ளதாகவும், அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கம்பன் ஆய்வு நூல் பரிசு வழங்க உள்ளதாகவும் கூறிய அவர், வருகின்ற 10ஆம் தேதி இளையோர் அரங்கம், வழக்காடு மன்றம், கவியரங்கம், பட்டிமன்றம் ஆகியவையும், 11ஆம் தேதி காலை 9 மணிக்கு சிந்தனை அரங்கம், மாலை 4:30 மணிக்கு தனியுரையும், மாலை 6 மணிக்கு முதல் நாள் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடும் நடக்க உள்ளதாக கூறினார். பேட்டியின் போது கம்பன் கழக தலைவர் MP Selvaganapathi, பொருளாளர் பழனி அடைக்கலம் ஆகியோர் உடனிருந்தனர். மே தின விழாவை முன்னிட்டு உழவர்கரை தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில கழக இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மே தின விழாவை முன்னிட்டு உழவர்கரை தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில கழக இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உழைக்கும் தொழிலாளர்களான துப்புரவு தொழிலாளர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் கட்டிட தொழிலாளர்கள் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி பெண் தொழிலாளர்களுக்கு புடவை, 5 கிலோ அரிசி மற்றும் 7 வகை காய்கறி வகைகளும், ஆண்களுக்கு டி-ஷர்ட், மாஸ்க், தலைக்கு தொப்பி, 5 கிலோ அரிசி, 7 வகையான காய்கறிகள் 1000 பேருக்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் செயலாளர் கலியமூர்த்தி, மாநில கழக துணை செயலாளர் முனியன், அம்மா பேரவை செயலாளர் அம்மா பிரகாஷ், வர்த்தகரணி செயலாளர் தனவேல், ராஜ்பவன் தொகுதியின் செயலாளர் கோடீஸ்வரன், இளம்பெண்கள் பாசறையணி செயலாளர் மகாதேவி, ஓட்டுநரணி செயலாளர் முருகன், பிச்சைவரன்பேட் முருகன், ஐயப்பன், வேலு, செல்வமணி, குமார், அன்பழகன், வெங்கடேஷ், சந்திரசேகர், சசி, முத்துப்பிள்ளைப்பாளையம் பிரசாந்த், ராஜி, சிவபாலன், முருகன், அருள்பாண்டி, செல்வம், ஐயப்பன், யுவராஜ், வினோத், தக்கக்குட்டை லூர்துசுவாமி, அருள், அமலா, சரளா, உமா, சந்திரா மற்றும் தொகுதியின் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.
puducherry மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மே தின விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமையில் நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran ஆணைக்கிணங்க puducherry மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமையில் மே தின விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகே நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கிழக்கு மாநில செயலாளர் முருகன், மாநில கழக அவைத்தலைவர் ரகுபதி, இணை செயலாளர்கள் காமாட்சி, லாவண்யா, பொருளாளர் கணேசன், துணை செயலாளர் கலைவாணி, முனியன், அம்மா பேரவை காண்டிபன், அணிச் செயலாளர்கள் சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், MGR மன்ற செயலாளர் சீதாராமன், மருத்துவரணி செயலாளர் சிலம்பரசன், தொழிற்சங்க பேரவை சுரேஷ், அம்மா பேரவை செயலாளர் பிரகாஷ், இளையராஜா, ஓட்டுநர் அணி செயலாளர் முருகன், நெசவாளர் அணி செயலாளர் சிவக்குமார், வர்த்தகரணி செயலாளர் தனவேல், தொகுதியின் செயலாளர்கள் செந்தில் என்கின்ற குமரவேல், ராமச்சந்திரன், செல்லா என்கின்ற தமிழ்ச்செல்வன், கண்ணதாசன், Annamalai, மகளிரணி புஷ்பா உட்பட திரளான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவை மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் கிராம சபை கூட்டம் ஆணையர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. puducherry வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதிகளில் மக்கள் கிராம சபை கூட்டம் அந்தந்த பகுதியில் நடைபெற்றது. வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து உதவி பொறியாளர் ஹெலன் ஷர்மிளா நாதன், வில்லியனூர் சுகாதாரத்துறை மருத்துவ அதிகாரி பாமகள் கவிதை மற்றும் பொதுப்பணித்துறை, போக்குவரத்து துறை, காவல்துறை போன்ற பல்வேறு துறை அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் முக்கிய கோரிக்கையாக வில்லியனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தை சமுதாய நல மையமாக மாற்ற வேண்டும், அனைத்து பேருந்துகளும் நகரின் உட்புற பகுதிக்கு வந்து செல்ல வேண்டும், போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள கடைகளை ஒழுங்குபடுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். மேலும் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். puducherry மாநிலம் இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் 140வது மே தின விழா வில்லியனூர் பகுதியில் கொண்டாடப்பட்டது. puducherry மாநிலம் இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் 140வது மே தின விழா வில்லியனூர் பகுதியில் கொண்டாடப்பட்டது. விழாவில் துப்புரவு தொழிலாளர்களை கௌரவிக்கும் வகையில் அவர்களின் பணியை பாராட்டி அன்னதான நீர்மோர் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சங்க உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. விழாவிற்கு மாநில அமைப்பாளர் ST கலை என்கின்ற பரமசிவம் தலைமையில் மாநில செயலாளர் சீனிவாசன் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு தலைவர் தணிகை மலை, வில்லியனூர் தொகுதியின் செயலாளர் முத்து ஆகியோர் வரவேற்புரையாற்றினர்.
இதில் மாநில கௌரவ தலைவர் திருமலை, ஜவஹர், ஆறுமுகம், கோதண்டபாணி, துரைராஜ், தேவா, ஓம் சக்தி நடராஜன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். திமுக தலைவர் மு.க. stalin பிறந்தநாள் விழா கவுன்சிலர் காமாட்சி விஜயரங்கன் ஏற்பாட்டில் 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திமுக தலைவரும் தமிழகத்தின் முதல்வருமான மு.க. stalin பிறந்தநாள் விழா தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் வானூர் தொகுதிக்குட்பட்ட மொரட்டாண்டியில் திமுக கவுன்சிலர் காமாட்சி விஜயரங்கன் ஏற்பாட்டின் பேரில் stalin பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி மொரட்டாண்டி பைபாஸ் சாலையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் லக்ஷ்மணன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள், பிளாஸ்டிக் குடங்கள், பிளாஸ்டிக் டப்பு உள்ளிட்டவற்றை நலத்திட்ட உதவிகளாக வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் மாநில நலக்குழு இணை செயலாளர் புஷ்பராஜ், வானூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் PKD Murali, Vanur ஒன்றிய பெருந்தலைவர் உஷா PKD Murali, முன்னாள் சேர்மன் VMR Siva, ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கவுன்சிலர் புவனேஸ்வரி ராமதாஸ் உட்பட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கவுன்சிலர் காமாட்சி விஜயரங்கன் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். தமிழக முதல்வர் stalin இன் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வானூர் கிழக்கு ஒன்றியம் பெரம்பை பகுதியில் விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் லக்ஷ்மணன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் கிழக்கு ஒன்றியம் பெரம்பை திமுக கிளை கழகம் சார்பாக தமிழக முதல்வர் stalin அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி பெரம்பை 4 முனை சந்திப்பில் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் லக்ஷ்மணன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள், பிளாஸ்டிக் குடங்கள், பிளாஸ்டிக் டப்பு உள்ளிட்டவற்றை நலத்திட்ட உதவிகளாக வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் மாநில நலக்குழு இணை செயலாளர் சே. புஷ்பராஜ், வானூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் PKD Murali, Vanur ஒன்றிய பெருந்தலைவர் உஷா PKD Murali, முன்னாள் சேர்மன் VMR Siva, ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பெரம்பை கிளை கழக செயலாளர்கள் உதயன், ரத்னவேல் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் மூர்த்தி, பிரபு, முருகன், கிருஷ்ணராஜ், சுப்பிரமணி, தனுசு உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.